அப்படிலாம் கிடையாது. நீங்க சாமி கும்பிட மாட்டீங்களா என்ன?
அப்படிலாம் இல்லை சார்.
சாமி கும்பிடுற எல்லாரும் பார்க்க வேண்டியது.
இல்ல டக்குன்னு வேற ரேங்க் இல்ல வேற மாதிரி போயிடுவீங்களே, அது கட்சி சார்பா போயிடும்.
இல்ல, ப்ரமோஷன்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க.
அதனாலதான் நாங்களே அது
ஒருத்தர் ஏதாவது தவறான செய்தி சொன்னாங்கன்னா உடனடியா அந்த தவறான செய்திக்கு மறுப்பான செய்தி கூட இன்னைக்கு வந்துருது. ஸோ யாருமே வந்து பொய் செய்தியெல்லாம் வந்து ரொம்ப பரப்ப முடியாது. So I think this openness is good.
Madam, அந்த மாதிரி 2026ல தமிழக மக்களுக்கு ராகு கேது எப்படி மேடம் இருக்கு?
அதுவே கேட்டாங்க.
இல்ல, நான் அரசியலை பத்தி சொல்லல, தமிழக மக்களுக்கு எப்படி இருக்கு?
உங்களுக்கு நீங்க இல்ல இல்ல, நானும் அரசியல் சொல்லல. படத்துல நீங்க ஏற்கனவே முதல் பாதியில படத்திலேயே நீங்க ராகு கேது வரலாற பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு அநீதி செய்த சூரியனை எப்படியெல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு ராகு கேது டிஸ்கஸ் பண்ணதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ சூரியன் மேல் நிழல் பட செய்யும் ராகு கேது படத்துல நீங்க அதற்கான பதிலை தெரிஞ்சுக்கலாம். அப்படிலாம் கிடையாது. நீங்க சாமி கும்பிட மாட்டீங்களா என்ன?
அப்படிலாம் இல்லை சார்.
சாமி கும்பிடுற எல்லாரும் பார்க்க வேண்டியது.
இல்ல டக்குன்னு வேற ரேங்க் இல்ல வேற மாதிரி போயிடுவீங்களே, அது கட்சி சார்பா போயிடும்.
ப்ரமோஷன்ஸ்ல இல்ல, ப்ரமோஷன்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க.
அதனாலதான் நாங்களே அது இது பண்ணிக்கிட்டோம்.
எல்லா கட்சியிலயும் சாமி கும்பிடுறாங்க.
இல்ல,
இருக்காங்க.
அப்போ
ப்ரமோஷன்ஸ்ல யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில மூவிஸ் இப்படிதான் போனதா நீங்க கூட ஒரு மூவி வந்திருப்பீங்க.
அது அவங்க பண்ணாங்கங்க.
ஆமா, பரமசிவனும் பாத்திமாவும் ஒரு மூவி.
இந்த ராகு கேது தோஷம் இல்லாத ஆளே இல்லை. மதம் கூட தாண்டி நீங்க வந்து இந்துவா இல்லைனாலும் கூட உங்களுக்கு நவகிரகங்களுடைய தோஷ நிவாரணிக்கு எத்தனையோ பேர் வர்றாங்க.
ஆமா. இந்த இல்ல Christian, முஸ்லீம் எத்தனை பேர் நீங்க போய் பாருங்க, காளஹஸ்தியில பாருங்க, திருநாகேஸ்வரம் பாருங்க, எல்லாருமே வராங்க சார்.
ஸோ it's everybody. ஆமா பாருங்க. ஸோ
எல்லாரும் வந்து, அதாவது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த இது ராகு கேது மாதிரி நம்பிக்கை
தவிர இது வந்து அந்த ராகு கேதுங்கிற சப்ஜெக்ட் எடுத்து அவர் எடுத்த படம். ஸோ படத்தை தான் நம்ம ப்ரமோட் பண்றோம்.
கொஞ்சம் எங்களுக்கு நீங்க.
மேடம், மேடம் சொல்லிட்டாரு அவரு முருகர் படம் தான் எடுக்க போறேன்னு. அதுல நீங்க என்னவா நடிக்க ஆசைப்படுவீங்க?
ஆமா, அடுத்தது திருச்செந்தூர்.
வள்ளியா, தேவயானியா, பார்வதியா?
மேடம் இல்லாமலா? மேடம் ஆரம்பத்துல மேடம் ஆரம்பத்துல இருந்து ஒத்துழைப்பு
உங்களுக்கு என்ன கேரக்டர் ட்ரீம் கேரக்டர்?
என்னோட தலைமுறைக்கு இப்போ நான் வந்து முருகா அமரா அப்படின்னு ஞானப்படத்தை தேடிட்டு அவர் பின்னாடி ஓடுற அம்மா கேரக்டர் தான் பார்வதி தான்.
கொடுத்துட்டு இருக்காங்க.
என்னங்க விரும்பி கேட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா.
வள்ளி தேவாயனையா இருக்க முடியாது இல்லைங்க.
மேம், இப்போ சோசியல் மீடியால வந்து யாருனாலும் ஆக்டர் ஆகலாம்னு ஒரு செக்மெண்ட் இப்போ இருக்கு.
ஆ
அவங்க சப்போஸ் சோசியல் மீடியா ஃபேமஸ் ஆகிட்டா உடனே இண்டஸ்ட்ரியில வந்து அவங்களோட ஆக்டரை தூக்கி போட்டுறாங்க.
ஆ
ஸோ நீங்களா சீனியர், இதை பத்தி என்ன ஒப்பீனியன் பண்றீங்க?
ஆ இல்லை இல்லை, ரொம்ப நல்ல விஷயங்க. இப்போ எனக்கு முன்னாடி வந்த தலைமுறையில பார்த்தீங்கன்னா சினிமாவுக்குள்ள வர்றது அவ்வளோ கஷ்டம். அந்த ஏவிஎம் உலகம் சுத்திக்கிட்டு இருக்கும். அந்த கேட்டு வழியா உள்ள வருதுங்கிறது குதிரை கொம்பா இருந்துச்சு. என்னோட தலைமுறையில பார்த்தீங்கன்னா நான்லாம் அப்படி கஷ்டப்பட்டு வரல, ஈஸியாக தான் வந்தேன். நான் வந்து காம்பேரா ஒர்க் பண்ணி, டிவியில கொஞ்சம் ஒர்க் பண்ணி, ஈவெண்ட்ஸ் ஒர்க் பண்ணி, அங்கெல்லாம் என்னை பார்த்தவங்க மெயின் மாடலிங்லேருந்து அப்படியே நம்ம என்ட்ரி ஆகிறோம்.
அதை விட இப்போ இன்னும் ஓப்பன் அப் ஆயிருக்குங்கிறத நான் ரொம்ப நல்ல விஷயமா ஃபர்ஸ்ட் பார்க்குறேன். ரெண்டாவது, நீங்க ஏன் ஆர்டிஸ்ட்டை பத்தி சொல்றீங்க? இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா மூலமா யார் வேணா ஜேர்னலிஸ்ட் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் கூட இன்னைக்கு வந்திருக்கு. அதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். Because ஒருத்தர் ஏதாவது தவறான செய்தி சொன்னாங்கன்னா உடனடியா அந்த தவறான செய்திக்கு மறுப்பான செய்தி கூட இன்னைக்கு வந்துருது. முன்னாடியெல்லாம் ஆர்டிஸ்டுங்களை பத்தி கிசு கிசுவெல்லாம் எழுதுவாங்க. இப்பெல்லாம் யாரும் எழுத வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. அவங்க வீட்டில் என்ன நடக்குது, அவங்க வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு அவங்களே ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ யாருமே வந்து பொய் செய்தியெல்லாம் வந்து ரொம்ப பரப்ப முடியாது. So I think this openness is good. இன்னொன்று, திறமை இருந்தும் குடத்தில் இருக்கும் குத்துவிளக்காக பல பேர் ஒரு காலத்துல இருந்தாங்க. இன்னைக்கு யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற விஷயங்கள்னால அந்த திறமை வெளியே தெரியுது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். சரி, ரொம்ப நன்றி. நன்றி.
ரொம்ப நன்றி.
Thank you.